இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அன்னம் சன் டிவியில் டிஆர்பியில் டாப்ல இருக்கிற ஒரு தொடர்களில் ஒன்று. அப்பா இருந்தும் தன்னோட தாய் மாமன் பாசத்தில் வளர்ற அன்னம் அப்படின்ற கதாபாத்திரத்தை மையப்படுத்தி தான் இந்த serial ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கதையில அன்னம் கணவர் பண விவகாரத்தில் தவறு செஞ்சுட்டாரு அப்படின்னு போலீஸ் கைது செஞ்ச அப்புறம் அவர் எந்த தவறும் செய்யலை அப்படின்னு விடுதலை ஆகி வெளியில வராரு. Serial ரசிகர்களோட பேராதரவோட வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி தற்பொழுது தொடர்ல இருந்து முக்கிய நாயகி வெளியேறியிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னா திவ்யா கணேஷ் தான். சுமங்கலி, கேளடி கண்மணி, லக்ஷ்மி வந்தாச்சு, பாக்யலட்சுமி போன்ற சீரியல்களை நடிச்சிட்டு வந்தவங்களுக்கு அன்னம் ஜெனி கதாபாத்திரம் நல்ல ரீச் கொடுத்திருந்தது. ஆனா அவங்க தற்பொழுது தொடர்ல இருந்து விலகி இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அவங்களுக்கு பதில் ஜெனியா நடிக்க போறது யாரு அப்படின்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை Subscribe பண்ணுங்க.